விசேஷமான பூஜைகள் எல்லாம் செய்து கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்யக்கூடிய ஒரு நேரமானது வந்து இருக்கின்றது. அடுத்து சீக்கிரமாக அவர் இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த நேரத்திலே மிகச்சிறந்த விசேஷ வைபவம், அதற்கான தீப ஆராதனைகள், அதற்கான பூஜைகள் அவருக்கு நடக்கும். அந்த நேரத்திலே அதை நீங்கள் கண்ணார கண்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். குரு என்று சொல்லக்கூடியவர் உலகத்திற்கு நன்மையை செய்யக்கூடிய ஒருவர். அதனால் இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லும்போது இந்த உலகமே நன்றாக இருக்க வேண்டும். லோகக்ஷேமம் வேண்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். இப்படியான வார்த்தைகளை சொல்லி இப்படியான வேண்டுதல்களை வைத்து இந்த குரு பகவானை நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது கட்டாயம் அது அந்த உலகத்தில் தான் நீங்களும் இருக்கிறீர்கள், உங்களுக்கும் நல்லது நடக்கும். நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று சொல்லக்கூடியதாக நீங்கள் இப்படி வேண்டிக் கொள்கிறீர்கள். உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த உலகத்தில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களுக்கும் நல்லது நடக்கும். அதனால் இந்த குரு பெயர்ச்சி காலத்திலே நாம் இது போன்ற அவர் அவரை பற்றிய விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பதே ஒரு புண்ணியம் தான். இது பயிற்சி பலனாக இருந்தாலும் கூட பலனோடு சேர்ந்து அவருடைய வழிபாட்டு முறையையும் குரு தரக்கூடிய அந்த பார்வை விசேஷங்களையும் நாம் தெரிந்து கொண்டு இருக்கிறோம். இப்படி இப்படி சிம்ம ராசிக்கான பலனை பார்க்கும்போது குரு உங்களை காப்பாற்றக்கூடிய ஒருவராக இந்த ஒரு ஆண்டிலே இரண்டாம் இடத்திலிருந்து அஷ்டமத்திற்கு வந்து உங்களுக்கு நற்பலன் தரக்கூட தர முடியாத நிலையிலே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது குரு பகவான் பத்திலிருந்து பதினொன்றுக்கு வந்து உங்களை காப்பாற்றுகிறார். நான்கு திசைகள் இருக்கின்றது. மூன்று திசைகளிலிருந்து உங்கள் மீது போர் தொடுக்கப்படுகின்றது. ஒரு திசையிலே குரு இருந்து உங்களுக்கு கவசத்தை கொடுத்து விட்டார். கண்ணன் அந்த அர்ஜுனனுக்கு எதிரே வரக்கூடிய கர்ணனுடைய அம்புகளில் இருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருந்து செயல்பட்டார் அல்லவா? அதுபோல இந்த ஓராண்டிலே குரு பகவான் சனி ராகு கேது இவர்கள் உங்கள் மீது ஏவக்கூடிய அந்த அஸ்திரங்களை தடுத்து உங்களை காக்கக்கூடிய கவசமாக இருக்கின்றார். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு தைரியமாக இருங்கள். குருவுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு அவர் வருவது அற்புதம், விசேஷம், அபரூபம், ஆனந்தம், அளப்பரிய பலனை தரக்கூடிய ஒரு நிலை. பதினோராம் இடத்திற்கு அவர் வரும்போது பலவிதமான நன்மைகள் உண்டு. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியது ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு நல்லது நடந்து கொண்டு இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கடந்து படித்து விடுவீர்கள். அதுபோல ஒழுக்கமாக இருக்க நீங்கள் நிறைய விருப்பம் கொள்வீர்கள்.
ஒழுக்கம்தான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்பட்டது, உயிரை விட மேலானதாக ஒழுக்கம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒழுக்கமாக நீங்கள் இருப்பதற்கு குரு பகவான் தான் உங்களுக்கு அனுகிரகம் செய்கிறார். ஏனென்றால் நிறைய பேர் மிக அதிகமான கஷ்ட காலம் வருவதுதான் தீய விஷயங்களை செய்ய தொடங்குகின்றார்கள், தீய வழியிலே செல்ல தொடங்குகிறார்கள். யாருமே ஆதரவு இல்லை, பசிக்கு உணவு கிடையாது, ஒரு மரியாதை, மதிப்பு, அவர் அன்பு, ஆதரவு எதுவுமே கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை சொல்லும் போது வெறுப்பின் காரணமாக ஒருவர் தீய வழி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஏற்படாமல் குரு பகவான் உங்களை தடுத்தாட்கொள்கிறார். உங்களை அதனால் ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு பணம் வந்துவிடும், ஆரோக்கியம், மன நிம்மதி வந்துவிடும், உங்களுக்கான வாய்ப்பு கிடைத்துவிடும், யாரோ ஒருவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். இப்படி பதினொன்றுல குரு வரும்போது எல்லோருக்குமே படிக்கக்கூடிய பிள்ளைகளை படிக்க வாய்ப்பு கிடைக்கும். பணிபுரியக்கூடியவர்களுக்கு யாரோ ஒருவர் உங்களுடைய வேலையை செய்வதற்காக உதவுவார். சிக்கலான காலங்களிலே முன் வந்து உதவுவார். நீங்கள் கேட்கும் போது உதவி செய்வார். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு பன் பன்முனை தாக்கம். உங்களுக்கு கடன் பிரச்சனை செய்யக்கூடியவர்கள் ஒத்துழைக்கவில்லை, அவர்கள் உங்களை அதிகமாக டார்கெட் செய்கிறார்கள். இவ்வளவு இருந்தாலும் உங்களை காப்பார். அதுபோல வயோதிகர், சீனியர் சிட்டிசன், இவர்களுக்கு உபாதை இருக்கக்கூடிய ஒரு குருவாக மருத்துவர் இருந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பார். குருவாக உங்களுடைய பிள்ளைகள் பார்த்துக் கொள்வார். அப்படி எல்லோருக்குமே பகவான் சிம்மராசியில் இருக்கக்கூடிய எல்லா மிக விசேஷமான பலனை தர அந்த குருவிற்கு இப்படிப்பட்ட விசேஷமான மங்கள தீப ஆராதனைகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த தீபம் ஒரு முக தீபத்திலிருந்து தீபம் அந்த ஆராதனை அந்த அவருக்கு காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. விசேஷமான அபிஷேகங்கள், ஆராதனைகள் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு இவையெல்லாம் செய்யப்பட்டு அந்த தீப ஆராதனை காண்பிக்கப்படுகின்றது. காணும் போது எப்படி அந்த ஒளியிலே ஒளியில் குரு பகவான் ஜொலிக்கின்றாரோ அப்படி குரு பகவான் பலனை தரார். இந்த அபிஷேகம் அவருக்கு நடக்குது. நாம முழுமையான அந்த அவர் நமக்கு அந்த காட்சியை கண்டு களிக்க முடியும். இந்த அபிஷேகம் நீங்கள் ஆலயம் சென்றாலும் இது போன்ற அற்புதமாக நமக்கு ஜோதி காட்சி காண்பித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த விதத்தை நீங்கள் பார்க்கும்போது நேரடியாக அவர் இருப்பது போன்று தெரியும். அவருடைய அந்த விக்கிரகங்களிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சங்களும் நமக்கு மிக தெரியக்கூடியதாக இருக்கும். இது ஒரு பலன். பிறகு அந்த செய்யப்பட்ட அந்த சந்தனம், அந்த விபூதி, திரு இவையெல்லாம் பிரசாதமாக நமக்கு தரப்படுகின்றது. அந்த தீர்த்தம் தரப்படுகின்றது. இது ஒரு பலனாக இருக்கிறது. நாம் சென்று நாம் கொண்டு போய் கொடுத்த அந்த பொருட்கள் அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்றது.
இது ஒரு விசேஷம் இருக்கு. அதாவது ஒரு விவிஐபி ஒரு பகுதிக்கு வருகிறார், அந்த அந்த மாவட்டத்தின் ஆட்சியாளர் கலெக்டராக இருக்கலாம், எம்எல்ஏ ஆக இருக்கலாம், முக்கிய மந்திரியாக இருக்கலாம். இவர் அந்த இடத்திற்கு வரும்போது இதுக்காக நாம் ஒரு சால்வை கொண்டு போவோம், ஒரு மாலை கொண்டு போவோம். அங்க பல பேர் இருப்பார்கள். நாம் கொடுப்பது அவருக்கு போய் சே அவருடைய அபிமானி நாம், அவருடைய அவருடைய ரசிகனாக நாம் இருப்போம். சேருமா என்று நாம் ஏக்கத்தோடு இருப்போம். அவருக்கு சென்று சேர்ந்து விட்டது என்று சொன்னால் அப்படிப்பட்ட பேர் உவகை. அப்படி சர்வசாதாரணமான ஒரு மாநில கூடிய எட்நூறு கோடி பேர்களிலே ஒருவர் கொடுக்கக்கூடிய அந்த நறுமணமிக்க மலர்களோ, மலர்களால் தொடுக்கிற மாலையோ, பாலோ, தயிரோ, தேனோ, இளநீரோ, சந்தனமோ அவருக்கு சென்று சேர்கிறது. அது அந்த குரு பகவானுக்கு நாளிலே இந்த நேரத்திலே செய்கிறார்கள், சாத்துகிறார்கள், அவர் காட்டுகிறார்கள் என்று சொன்னால் பேர் எவ்வளவு சிறப்பு. அப்படியாக அந்த அபிஷேக காட்சிகள் இதை பார்த்து நாம் ஆனந்தம் கொள்வோம். ஆனந்து இந்த சிம்மராசிக்கான பரிகாரத்தை தெரிந்து கொள்வோம். சிம்மராசி என்பவர்களுக்கு பதினோராம் பாவத்திலே குரு வந்து விட்டார். எப்பாடு பட்டாவது நீங்கள் கொஞ்சமாவது தங்கம் வாங்கி உங்களுடைய உடலிலே அணிந்து கொள்ளுங்கள். இது கட்டாயம் உங்களுக்கு பக்கபலமாக துணையாக இருக்கும். குந்துமணி நகையாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படியாக ஒரு கிராமாவது நீங்கள் தங்கத்தை வாங்கி அந்த தங்கத்திலே உங்களால் ஒரு ஆபரணம் செய்ய முடியாவிட்டாலும் கூட அந்த தங்க காசையாவது உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள் பத்திரமாக. இந்த ஓராண்டு காலம் முழுக்க ஒரு குருவனுடைய படம், தெய்வ படங்களை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அந்த தெய்வங்களுக்கான இந்த கிரகங்களுக்கான அணிந்து கொள்கின்றோம். அதுபோல அந்த தெய்வங்களுடைய அந்த நவகிரகங்களுடைய நிறங்கள் என்று சொல்லக்கூடிய ஆடை இருக்கிறோம், தானியத்தை தானமாக கொடுக்கிறோம், உட்கொள்கிறோம், அவருக்கு படைத்து பிரசாதமாக ஒரு ஒவ்வொன்றை செய்கின்றோம். அப்படி இந்த குரு பற்றி சிம்மராசி அன்பர்களுக்கு பலனை தர இந்த ஓராண்டு காலம் நீங்கள் அந்த குருவனுடைய காப்பாற்றக்கூடிய அந்த முழுமையான பலன் பெறுவதற்கு குந்துமணி நகையுடைய கொஞ்சம் சிறிதளவேனும் தங்கத்தை ஏதாவது உங்களுடைய உடலிலே அணிந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு, பெண் சகோதரிகளுக்கு இது சுலபமாக இருக்கும். மிகச்சிறிய அளவில் இருந்தாலும் கூட ஒரு மூக்குத்தியை போட்டுக் கொண்டு விடலாம், கம்மலாக அணிந்து கொண்டு விடலாம். அதுபோல அவர்கள் தங்கம் நிறைய அணிகலன்கள் அவர்களுக்கு இருக்கு. அதை செய்யுங்கள். திருமணமானவர்கள் கட்டாயம் அந்த மாங்கல்யத்திலே அந்த தங்கமானது இருக்கும். அதை தங்கத்தை ஏதாவது ஒரு வகை உங்களுடைய சக்திக்கு ஏற்ப கடன் வாங்காமல், உங்களுடைய குடும்ப நபர்களை வருத்தாமல், நச்சரிக்காமல், கஷ்டப்படுத்தாமல் இந்த பரிகாரமாக தங்கத்தை அணிந்து கொள்ள வேண்டும், எனக்கு வாங்கி கொடுங்கள் பத்து சவரத்திலே என்பதாக இந்த இதை சாக்காக வைத்து கேட்காமல் கட்டாயம் நீங்கள் வாங்குவீர்கள். நூறு சவரன் கூட உங்களுக்கு வந்து சேரும். இந்த குரு பயிற்சி காலத்திலே குருவிற்கு முன்னதாக நான் உங்களுக்கு உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றேன், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஆனால் இப்போது நீங்கள் சிறிய அளவிற்கு தங்கத்தை அணிந்து கொண்டால் இந்த ஆண்டு முழுக்க அதை நீங்கள் அணிந்து கொண்டு இருந்தால் கட்டாயம் இந்த குரு பகவானுடைய இந்த பயிற்சி காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த ஓராண்டு காலத்திலே இந்த தங்கம் பெருகுகின்றது. அக்ஷய பாத்திரே ஒரு அன்னம் இருக்கும்போது அது எல்லோருடைய பசியையும் தீர்த்து விட்டது. அந்த கண்ணன் எடுத்து அதை உட்கொள்ளும் போது அதுபோல பாத்திரத்திலே கொஞ்சம் வரும்போது வந்து கொண்டோம். அதுபோல அமுது போல இந்த தங்கமானது நீங்கள் கொஞ்சமாக எடுத்து போது நிறைய பண் அப்படி வரும்போது அந்த தங்கத்தை கொண்டு இது போல ஆபரணமாக செய்யறது அறியுங்கள். இந்த தங்க சொல்லக்கூடிய நிலை வந்து திருவிழை முக்கிய பங்கு வகிக்கிறது. உங்களுக்கு எந்த உறவினரோ பக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவரோ நண்பர்களோ திருமணம் என்றால் கஷ்டப்படக்கூடியதாகியதால் அந்த பெண்மணிகளுக்கு இந்த தங்கை வாங்கி கொடுங்க உங்களுடைய சக்திக்கு ஏற்ப. முதலில் நீங்கள் பிறகு இதை செய்யுங்கள். குருவுடைய விசேஷமான அந்த தீபாராதனை நடக்கின்றது. அவருக்கு அந்த வெள்ளி கவசங்கள் அந்த சாத்தப்பட்டு இருக்கின்றது. இந்த தீபாராதனை செய்யும் போது நமக்கு அந்த பார்க்கக்கூடிய ஒரு காட்சி அந்த ஆகாயத்திலே முழு பூர்ண சந்திரனை கூடிய ஒரு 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 சந்தோஷத்தை, மன நிறைவை நமக்கு அளிக்கும். அந்த சந்திர தரிசனம் என்று சொல்லக்கூடிய மிக விசேஷமான ஒன்று. நவ